ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் ஆவணி மாதம் பூராட நட்சத்திரம். சேனை முதலியார், ஆயி ஜனன்யாச்சாரியர் ஆகியோர் மாத நட்சத்திரம். ஆயி ஜனன்யாச்சாரியர் மற்றும் மணவாள மாமுனிகள் சந்தித்து கொண்ட நிகழ்வு. மாமுனிகள் ஆச்சாரிய ஹிருதயத்திற்கு பொருளருளி செய்யும் போது ஞான சதுர்த்திகளின் மேலேயிரே ஆனந்த சஷ்டிகளுக்கு உதயம் நூற்பா 22 என்கிற சொற்றொடர்க்கு பொருள் விளங்காமையாலே இதற்கு பொருள் அருளி செய்வார் ஆர் என்று விசாரமுண்டாய் ஸ்வாச்சாரியரான திருவாய்மொழி பிள்ளைக்கு சகாத்தியாயியாய் எழுந்தருளியிருந்த திருநாராயணபுரத்தாயி பக்கலிலே இவ்வர்த்தம் கேட்க வேணும் என்னும் பேராசையோடே ஆழ்வாருக்கு விண்ணப்பம் செய்து அவர் அனுமதி கொண்டு திருநாராயணபுரத்துக்கு போவோம் என்று புறப்பட்டார். திருநாராயணனும் ஆய்சுவாமியின் சொப்னத்தில் மாமுனிகளின் அவதார ரகசியத்தை காட்டியருள அவன் நியமனத்தின்படி ஆயிசுவாமியும் மாமுனிகளை சேவிப்பதற்காக திருநகரிக்கு புறப்பட வழிநடுவில் டேங்கனீபுரம் வந்து இருவரும் சந்திக்க அவரை கண்ட மாமுனிகள் எண்ணின பலம் எதிரில் வரப்பெறுவதே என்று பெரிய பிரீத்தியோடே தீர்க்க பிரணாமம் பண்ணி நிற்க ஆயியும் தாளும் தடக்கையும் கூப்பி சேவிக்க இருவரும் அந்யோன்யம் வந்தனபரராய் குஷல பிரசனம் பண்ணி நிற்க இதை கண்டு ஜீயர் ஸ்ரீபாதத்து முதலிகள் எல்லோரும் பெரிய நம்பியும் எம்பெருமானாரும் எதிர்பட்டா போல் ஆயிற்று என்று மிகவும் உகந்தருளினார்கள். அனந்தரம் குன்றமாடத் திருக்குருகூர் சென்று எழுந்தருளி ஆயி பக்கலிலே ஆச்சாரிய ஹிருதயஸ்யார்த்தா சகலாயேன தர்ஷிதாஹ ஸ்ரீசானுதாசம் அமலம் தேவராஜம் தமாஸ்ரயே என்று அந்த உபகார ஸ்மிருதிக்கு ஆயி விஷயமாக ஒரு தனியன் அருளி செய்தருளினார் மாமுனிகள். ஆயி தமக்கு அதில் பொருத்தமற்றபடி தோற்ற பூதூரில் வந்துதித்த புண்ணியனோ பூங்கமழும் தாதாறு மகிழ்மார்பன் தானிவனோ தூதூர வந்த நெடுமாலோ மணவாள மாமுனிவன் எந்த இவர் மூவரிலும் யார் என்று அருளி செய்து ஜீயரை அவதார விசேஷமென்று ஆதரித்து கொண்டு ஆழ்வாரையும் அனுதினம் சேவித்து கொண்டு அங்கே சில காலம் எழுந்தருளியிருந்தார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.